அபி இப்போ இன் இன்னைக்கு இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் நம்ம இருந்து தூரமாகிறோமோ அப்படின்ற ஒரு தொழுகை தொழுதாலும் அது அல்லாவிற்காக தான் தொழுகிறோமா அப்படின்ற ஒரு கேள்வி வருது தொழுகையின் மூலியமாக நம்ம என்னென்ன விஷயங்களை பெற்றுக்கொள்ளலாம் தொழுகை தான் இறை நம்பிக்கை கொண்டவனுடைய அடிப்படையே ஒரு மனிதன் தொழுகையை தன்னுடைய வாழ்க்கையில் கடமையான தொழுகையை குறிப்பாக கடமையான தொழுகையை ஒரு இறை நம்பிக்கை கொண்டவன் எடுத்துக்கொள்ளனா அவன் அவ்வளோதான் அல்லாவிடமிருந்து தூரமாயிட்டான் அல்லாவும் அவனு அவனும் அவனும் இவன் அல்லா விட்டு தூரமாகிறதுக்கு முன்னாடியே தொழுகை இல்லாதவிடமிருந்து அல்லாவன் அவனை விட்டு தூரம் ஒரு மனிதனுக்கு இறைவன் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய தண்டனை அவனை விட்டு தூரமாகிறது அவன் அவனுடைய கண்காணிப்பை விட்டு தூரமாகிறது அந்த கண்காணிப்பை விட்டு இறைவன் தூரமாக அவனை அவனை நேர்வழிப்படுத்துறதுலையோ அவனுக்கு ரமச்செய்தலையோ இறக்கம் காட்டுறதுல இறைவன் தூரமாகிட்டான்னா அதை விட பெரிய தண்டனை எதுவுமே இல்லை அதுலம் அலதுல்ல அவ பைனகும் மசலா எமக்கும் இறை நம்பிக்கை கொண்ட இறை நம்பிக்கை கொண்டவங்களுக்கும் இறைவனை மறுத்து வாழக்கூடியவர்களுக்கும் உள்ள உடன்படிக்கை தொழுகைன்னு சொன்னாங்க அதை ஃபக்கத்து கஃபர் இறைவனை மறுத்துட்டான்னு சொன்னாங்க இல்லையா ஒரே ஒரு விஷயம் தான் சுலேஸ்லாஸ்லாம் சொன்னாங்க யார் ஃபஜரை தொழுவாரோ அவர் அல்லாவின் பாதுகாப்பில் இருப்பார் இல்லையா அப்படி ஆப்போசிட்டாக சொல்லுங்கள் யார் ஃபஜரை தொழுவில்லையோ அல்லாவுடைய தண்டனை இருப்பார் பாதுகாப்பில் இருக்க மாட்டார் இப்போ அல்லாவுடைய பாதுகாப்பில் இல்லாததை விட என்ன தண்டனை இருக்க முடியும் ஒரு மனிதனுக்கு அவன் எங்கே போய் நிம்மதியை தேட முடியும் அதுக்கப்புறம் எங்கே போய் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய உள்ள வழிகளை தேட முடியும் தொழுகை தான் அடிப்படை இப்போ எந்த ஒரு குறிப்பாக நீங்கள் எங் எங் ஜென்ரேஷனை பற்றி கேட்குறதுனால தான் சொல்கிறேன் இன்றைக்கி இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு மிகப்பெரிய மருந்து மிகப்பெரிய ஒரு ஆயுதம் உங்கள் கையில் இருக்குதுன்னா தொழுகை தான் ஒஸ் சப் சோதனைகள் பிரச்சனைகள் கவலைகள் இருக்கம் இருள் நஷ்டம் அல்லது உங்க வாழ்க்கையில் நீங்க நினைக்கிறது கிடைக்கல நீங்க விரும்பிய உறவு கைகூடலை இப்படி என்னென்ன சோதனைகள் இருக்கோனு தொழுகை கொண்டும் பொறுமையை கொண்டும் உதவி தேடுங்க நல்லா சொல்றான் இல்லா அலீன் அது அது சிரமமான காரியம் யாருக்குன்னா அல்லாவை உள்ளட்சத்தோடு பயப்படாதவங்களுக்கு அது சிரமமான காரியம் அல்லாஹ் உள்ளட்சத்தோடு பயப்படக்கூடியவங்களுக்கு தொழுகை மிக முக்கியமான அடிப்படையான ஒரு ஆயுதம் அவங்களுக்கு அதை எடுத்துக்கொள்வாங்க சோதனை வரும்போது அல்லாம நடிப்பு நின்றுவாங்க அல்லாவும் கரெக்டான முறையில் அஞ்சு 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 நேரம் தொழகில கவனம் செலுத்தி அதில் ஈடுபட்டு எப்படியாவது வரதுக்குள்ள வழிகளை தேடிக்கொள்வாங்க அல்லாவும் தான் அல்லது மறக்கக்கூடியவங்க தான் பாவங்களில் போய் தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கோ வழி தேடி அதையும் தன்னுடைய யார் நினைவிலிருந்து தூரமாகிறாரோ அவருக்கு நெருக்கடியான வாழ்க்கையெல்லாம் கொடுப்பங்கிறான் அல்லாவுடைய நினைவிலேயே மிகப்பெரிய நினைவு தொழுவிதான் இல்லையா மூசா அலி இஸ்லாமல்லா சொல்லும் போது இல்லா இலாஹ இல்லானுனி வணங்க தொகுதியான உன்னை தவிர யாரும் இல்லை என்னையே வணங்கு மூசா வாக்கை இதுக்கிறீ என் நினைவுக்காக தொழுகை நினைநாட்டுங்கிறான் இப்ப அல்லாவுடைய நினைவிலேயே உயர்ந்த நினைவு தொழுகையாக இருக்கும்போது அதை மறந்ததுக்கு அப்புறம் அதை விட்டதுக்கு அப்புறம் அல்லா என் கூட எனக்கு உதவி செய்யலாம் எனக்கு கஷ்டமாக இருக்கியா அல்லா சிரமமாக இருக்கியா அல்லா இருவளா இருக்கியா அல்லானு சொல்லி கோடி முறை அல்லா வளைத்தாலும் லாட்டர்ந்து பதில் வராது ஒரு மனிதனுக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய தண்டனையிலேயே மிகப்பெரிய தண்டனை அவனுடைய அன்பில் அவன் அவனுக்கு அவன் அவனை விட்டு அல்லா தூரமாகிறது அப்படி செய்யணுமா அல்ல அவங்களை விட்டு தூரமாகணுமா ஒரே ஒரு செயலை செஞ்சுருங்க எல்லாம் விட்டு தூரமாகிருவான் தொழுகி விட்டுருங்க ஃபக்கத்துக்கா ஃபர்